அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 13/3/2024 கெட்ட சக்திகள் அண்டாமல் இருக்க ஒரு மந்திர சூட்சமம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு சின்ன அறிவிப்பு. மாந்திரீக கலை என்பது மிக புனிதமான ஒரு கலை. இந்த கலையை பயன்படுத்தி நாம் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம சாதகமாக்கி கொள்ளலாம். இந்த புனிதமான கலையை கற்றுக்கொள்ள விருப்பமுள்ளவர்கள் எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டிலிருந்தபடியே 21 நாளில் இந்த கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். 13/3/2024 மாசி 30 புதன்கிழமை சதுர்த்தி திதி. அதுபோக அன்று இன்னும் ஒரு அருமையான விஷயம், 3 நட்சத்திரங்கள் ஒரே நாளில் சங்கமிக்குது. அதிகாலை 12:35 வரை ரேவதி நட்சத்திரம், இரவு 11:20 வரை அஸ்வினி, அதன் பின்பு பரணி. இந்த நாள் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். நான் ஒரே ஒரு சூட்சமம் சொல்கிறேன், கண்டிப்பாக செய்யுங்க. கெட்ட சக்திகளும் கந்திருஷ்டி தோஷங்களும் உங்கள் குடும்பத்தை அண்டாது. என்ன செய்யணும் தெரியுமா? அன்று காலை அல்லது மாலை நேரத்தில் கொஞ்சம் கோமியம் கிடைச்சிச்சின்னு சொன்னால் அதை வாங்கிட்டு வந்து அந்த கோமியத்தை வீட்டுக்கு முள்ளையும் வீட்டுக்கு வெளியும் கொஞ்சமாக தெளித்து விடணும். கோமியம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் மஞ்சள் தூளை ஒரு தண்ணீரில் கரைத்து, கொஞ்சமாக தண்ணீரில் கரைத்து அந்த மஞ்சள் தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட்டால் 3 நட்சத்திரங்கள் சங்கமிக்கும் நாளில் இந்த சூட்சமத்தை செய்தால் கெட்ட சக்திகளும் துர்சக்திகளும் உங்கள் வீட்டை உங்கள் குடும்பத்தை அண்டாது, தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கு இந்த சூட்சமத்தை செய்ய சொல்லுங்கள். மிக எளிமையான சூட்சமம். இந்த மாதிரி நிறைய மந்திர சூட்சமங்கள், மாந்திரீக சூட்சமங்கள் இந்த சேனலை உங்களுக்கு தினம் தினம் வழங்கப்படும். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது தீய மாந்திரிகத்தால் பிரச்சனை இருந்தால் கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.